ம்.
இப்போ உங்களுடைய கேள்வியில மெயின் பார்ட் என்ன அப்படின்னு கேட்டா, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை யார் யார் சொல்லலாம்?
ம். சொல்லலாம். ம்.
That means சில பேர் சொல்லலாம்ன்றதான ஒரு பட்சம் இருக்கு, சில பேர் சொல்லக்கூடாதுன்றதான ஒரு பட்சம் இருக்கு.
ஆமா. சொல்லக்கூடாது. ஆமா.
கரெக்டா? I'm right?
குறிப்பா பெண்கள் சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு மெயின் கேள்வி இருக்கு.
எங்க வீட்டு பெண்கள்லாம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ற வழக்கம் இல்லை.
ஓ! சரி.
ஃபர்ஸ்ட் நான் அதை கிளியர் பண்றேன், சரியா?
ஆ, ஆ, ஆ.
இதை எங்கேயோ எடுத்துட்டு போயிடக்கூடாது.
ஆ சரி.
இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்.
ஆ. ஆ.
பட் சில பேருக்கு அதுல ஒரு ஆசை இருக்கு, நாங்க சொல்லணுமேனு ஆசைப்படுறோம்.
ம். ம். ம்.
எனக்கு ஒரு சந்தேகம்தான், இதுல சொல்லலாம்ன்றதான பட்சமும் இருக்கு, சொல்லக்கூடாதுன்றதான பட்சமும் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இதை வந்து நிர்ணயம் பண்ணலாம்.
ம்.
எங்க ஃபேமிலியில ஸ்திரீகள் லேடிஸ் சொல்றது வழக்கம் இல்லை, சில ஃபேமிலியில வழக்கம் வச்சுருக்கான்.
ம். ம், ம், ம்.
இப்ப நான் முதல்ல சொல்லச்சவே விஷ்ணு சகஸ்ரநாமம் யாரை சொன்னதுன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி தான் சொன்னான்.
ம், ம். அது
அந்த அம்மா தான் அழகா அதை சொல்லி பிரச்சாரம் பண்ணி திருவேங்கடமுடியானுக்கு எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணினான் அந்த அம்மா.
ஆமா. ம், ம், ம்.
அதனால தான் அவ ஒரு சிலை கூட வச்சிருக்கா அவளை, அந்த திருப்பதியில ஒரு சிலை கூட வச்சிருக்கா.
ஆமா, அங்க இருக்கு. ஆமா. திருப்பதியில இருக்கு. ம்.
அது ரொம்ப விசேஷமானது. அப்போ இந்த கேள்விக்குரியதான பதிலை நான் எப்படி சொல்ல வரேன்றதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு பல பெரியோர்கள் வியாக்கியானம் பண்ணிருக்கா.
ஓகே.
சங்கர பகவத்பாதர் முதல்ல முதல்ல இதுக்கு தான் வியாக்கியானம் பண்ணினார்.
ஆமா, ஆமா.
அதை பத்தி ஒரு அபூர்வமான ஒரு கதையே உண்டு தெரியல.
ஆ தெரியும், தெரியும்.
சாட்சாத் லலிதா தேவி அவளே வந்து எடுத்து கொடுத்தா.
வந்து எடுத்து குடுத்தது. எடுத்து குடுத்தது. ஆமா.
அவர் லலிதா சகஸ்ரநாமத்துக்கு தான் வியாக்கியானம் பண்ணணும்னு ட்ரை பண்ணார்.
ஆமா.
ஆனா லலிதா தேவி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எடுத்து கொடுத்து சங்கர பகவத்பாதரை வியாக்கியானம் பண்ண வச்சான்.
விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எடுத்து குடுத்தார். ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி ராமானுஜ சம்பிரதாயத்துல பராசர பட்டர், ராமானுஜருடைய பிரிய சிஷ்யரான கூரத்தாழ்வானுடைய பிள்ளை, அவர் விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு வியாக்கியானம் பண்ணிருக்கார்.
ம். ம். ஓகே.
விஷ் பகவத்குண தர்ப்பணம்னு பேரு.
ஓ!
தர்ப்பணம் இல்லை, தர்ப்பணம்னா கண்ணாடி.
தர்ப்பணம். ஓகே. ஓ!
பகவானுடைய குணத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய கண்ணாடின்னு அர்த்தம் அந்த கமெண்ட்ரிக்கு.
ஓகே.
மத்த சம்பிரதாயத்துல நிறைய பேர் பண்ணிருக்கா. ராகவேந்திர சுவாமிகள் போல பெரியவாள்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்கா. இப்படி எல்லா ஆச்சாரியும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கொண்டாடி இருக்கா.
ம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலேயே கூட சில ஆச்சாரியர்கள் ஸ்திரீகள் சொல்லலாம்னு அனுமதி கொடுத்துருக்கா, சில ஆச்சாரியர்கள் ஸ்திரீகள் சொல்ல வேண்டாம்னு அனுமதி கொடுத்துருக்கா.
ம், ம்.
அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்கா.
ம்.
இது ஏன் எதுக்குன்றதான விசாரம் வேண்டாம்.
ம்.
ஆனா அப்படி அவ சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குன்றதை நாம ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த சகசிரநாமத்திற்கு வியாக்கியானம் பண்ணிருக்கும் பண்ற பொழுது அதுல பல திருநாமங்கள் மந்திர சாஸ்திரபரமா காண்பிக்கப்படுறது.
ம். ஓ!
இப்ப நான் கூட ரெண்டு மூணு இடத்துல ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம யஜ்யம் பண்ணினேன்.
ம்.
சமீபத்துல கூட கொரோனாக்கு முன்னாடி அயோத்தியா மண்டபத்துல பண்ணினேன்.
ம்.
நூத்தி எழுபத்தி நாலு திருநாமங்கள், நூத்தி எழுபத்தி நாலு திருநாமங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்துல மந்திர சாஸ்திரபரமா காண்பிக்கப்படுறது.
ம். Okay, okay.
இப்போ சந்தியாவந்தனம் பண்ணும் பொழுது காயத்ரி ஜபம் பண்றோம்.
ம்.
உபநயனமானவாளுக்கு மட்டும்தான் சந்தியாவந்தனம்.
ஆமா.
அதனால இதுலயும் ஒரு கேள்வி, லேடிஸ் சொல்லலாமா காயத்ரியா?
ம், ம், ம். ம்.
உபநயனமானவாளுக்கு தான் சந்தியாவந்தனம், அவளுக்கு தான் காயத்ரி உபதேசம். அந்த காயத்ரி உபதேசம் நினைச்சு ரிஷி சந்தஸ் தேவதையோட சொல்லணும்.
சொல்லணும். ஆமா.
எந்த ரிஷி, என்ன சந்தஸ், எந்த தேவதை, அதுக்கு ஆவாகனம்னு பேரு.
ம். ஆமா.
இங்க ரிஷியை சொல்லணும், இங்க சந்தஸ் அந்த மீட்டரை பத்தி சொல்லணும், இங்க தேவதையை பத்தி சொல்லணும், அப்புறம் விநியோகம்ன்றதாக சொல்லி அந்த காயத்ரி ஜபத்தை நாம ஆரம்பிக்கணும் தியான ஸ்லோகத்தோட. இந்த மாதிரி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் உண்டு. எந்த மந்திரமா இருந்தாலும் அதுக்கு ரிஷி சந்தஸ் தேவதை உண்டு. இப்ப விஷ்ணு சகஸ்ரநாமத்துல திருநாமங்கள் மந்திரங்கள் சொன்னல, நீங்க சகஸ்ரநாமத்தை ஆரம்பிக்கிச்சே அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோர் திவ்ய சகஸ்ரநாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவியாசோ பகவான் ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ பரமாத்மா ஸ்ரீமன்னாராயணோ தேவதா தியானம் க்ஷீரோதன்வத் பிரதேசே ஆரம்பிக்கிறீங்களா?
எல்லாம் வந்துடும். ம். ஆமா, ஆமா.
அப்ப ரிஷி சந்தஸ் தேவதை வந்துருத்துனா மந்திரம் தானே.
ம்.
அப்ப மந்திரம்ன்றது எல்லாராலையும் பண்ண முடியாது இல்லையா?
ஆமா.
நாம சங்கீர்த்தனமா இருந்தா எல்லாரும் பண்ணலாமோ இல்லையோ?
ம்.
அப்ப சொல்லணும்னு ஆசைப்படுறவா என்னை பொறுத்தவரையிலும் விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு நாம பகவானுடைய நாமாக்களை சொல்லிட்டு போயிடலாம், தப்பு இல்லை, அந்த பலன் தான் வரப்போகுது.
ம், ம். ம். ம்.
அப்படி சொல்லணும்னா இந்த ரிஷி சந்தஸ் தேவதை இல்லாமல் தியான ஸ்லோகத்திலேருந்து சொல்ல ஆரம்பிச்சா சரியா போச்சு.
ம். சரியாயிடும். ஓ, வெரி குட், சூப்பர்.
இது நான் சொல்ற பட்சம் தானே தவிர்த்து இது தீர்ப்போ, இதுதான் நீங்க ஃபாலோ பண்ணணும்னோ, இதுதான் ஸ்ரீ வைஷ்ணவத்துடைய சித்தாந்தம்னோ நான் சொல்லலை.
ம். இது கிடையாது. சரி, சரி.
என்னிடத்துல இந்த கேள்வி கேட்கிறவாளுக்கு கூடிய வரைக்கும் வாண்டான்னா வாண்டாம், இல்லைன்னா ரிஷி சந்தஸ் தேவதை இல்லாமல் இதை வச்சுட்டு தியான ஸ்லோகத்துல ஆரம்பிச்சு சொல்லுங்க.
கேட்கிறவளுக்கு. ஆ. ம். இந்த மாதிரி பண்ணிக்கணும். தியான ஸ்லோகத்துல இருந்து.
அப்ப நாமாவளி ஆயிடுறது.
ஓ, ஓ, வெரி குட். ம், ம், ம். புரியுறது.
அதனால்தான் ஜபே விநியோகான்றது வேற, பாராயணே விநியோகான்றது வேற.
ம்.
ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஜபே விநியோகாவா பாராயணே விநியோகாவா?
அது ஜபே விநியோகம் தான் நம்ம பாராயணம் ஆகிக்கிறது.
ஆ.